ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு கன்னியம்மன் கோவில் தான் எங்கள் குலதெய்வம். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நியூ இயர்க்கு வந்து நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா போகவே இல்லை. அதுக்காக தான் வந்துட்டு பொங்கல் வச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். பசங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டோம். நானும் அவர் மட்டும் தான் வந்தோம். நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இங்கே தான் பாத்திரம் அதெல்லாம் வாங்கி செய்வேன். இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஒரு பித்தளை பாத்திரம் வந்தது, கல்யாணத்துக்கு கொடுத்தது. சரி, இந்த டைம் அதை எடுத்துகிட்டு போய் வச்சுக்கலாம், புதுசாகவே இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். அரிசி அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்க தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி பண்ணிட்டேன். கூட்டமே இல்லை. பௌர்ணமி கூட்டம் அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு வந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கூட்டமே இல்லை, ரொம்பவே கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. வந்து வந்து பார்த்திங்கன்னா வந்த உடனே கடகடன்னு பொங்கல் வச்சுட்டு கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க, மொட்டைலாம் அடிச்சிட்டு இருந்தாங்க. கடைங்கள்லாம் இங்கே நிறைய இருக்கும், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இல்லை, ஒரு 2-3 கடைங்க தான் இருந்தது. பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டு பொங்கல் நல்லாவே நல்லபடியாக வச்சுட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த விறகு வந்து வாங்கினேன். அது முடியறதுக்கும் பொங்கல் ரெடி ஆகிறதுக்கும் கரெக்டாக இருந்தது. அளவு பார்த்து விறகு விற்கிறாங்களா என்னன்னு தெரியல. அப்புறம் மாவு விளக்கு, தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு தேங்காவே எடுத்துக்கணும் உரிச்சு, வெத்தலை பாக்கு, பழம், பூவெலாம் மட்டும் வாங்கிட்டு ஒரு மாலை வாங்கிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு எங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா புதுசாக கல்யாணம் ஆனவங்க ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. கூட்டமும் கம்மியாக தான் இருந்தது. கடகடன்னு சாமி பார்த்துட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக சாமி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் தண்ணி அதெல்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் எடுத்து வந்து வீட்டில் தெளிக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் குலதெய்வம் கன்னியம்மனோ அவங்களாம் ஒரு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். பொங்கலை வந்து பார்த்திங்கன்னா அங்கே கொஞ்சம் பேர் கொடுத்துட்டு மீதி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.